தெரியாமல் இருந்து ஓரத்தில் இருக்கிற நேரத்திலே
ஆ
எனக்கு சின்னஞ்சிறு வயதிலே திருமணம் ஆனதக்கா.
அதுக்கு என்ன இப்ப தங்க?
அப்படி கணவரை மணந்து நான் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு தப்பான யாருக்கு தெரியாம அழகாக ஒரு
பிள்ளை பெற்று இருக்கியா? அது என்னடி தங்க? தள்ளு தள்ளு.
ஐயோ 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 ஐயோ.
டேய், டேய், இருக்கு என்னடா பண்ணி? டேய், இப்படிடா. டேய். என்னடா பண்ண? உள்ள இட்டு பையன். என்னடா பண்ண தங்கச்சி? என்னடா? ரூம்ல என்ன வேலை உனக்கு? ஆ? டேய், டேய். என்ன பண்ண ரூம்ல? ரூம்ல என்ன பண்ண? ஆ? ரூம்ல என்ன பண்ண? என் தங்கச்சி இட்டு போய் என்னடா பண்ண? ஒண்ணும் பண்ணல. எங்க வா? அவன் எங்க?
ஏய் வாடிங்க குலக்கா.
எங்க வா? என்ன பண்ண? என்னடா பண்ண என் தங்கச்சி? என்னம்மா, என்னாச்சு? ஏதாச்சு? வாய பாரு என் தங்கச்சிய. என்னம்மா, என்னாச்சு? என்னது? பையா.
அக்கா இங்க பேசிட்டு இருந்தாங்களா?
என்னமாச்சு? ஆ,
இப்படியே கூட்டுட்டு போனா நான் போனேன்.
நீ போற, அங்கே நிக்கணும்.
போனோன்னா அந்த கூ போய் என்ன பண்ணா தெரியுமா?
ஆ
உள்ள போ சேர்ல உட்காருன்னு சொன்னான்.
ஆ
சரி பாசமா சொல்றானே நம்ம காவல வச்சேன்னு போய் உட்கார்ந்தாங்க.
ஆ ஆ
உட்கார்ந்தோடனே என்ன தள்ளி விட்டு கதா சாதிக்கிறான். ஒன்னா வேலை பண்ணான் தெரியுமா?
என்னடி பண்ண? என்னடா பண்ண? டேய், என்ன
அக்கா புடவைய உருவிட்டு.
புடவை உருவிட்டு ஒரே இருக்க கை கை புடவை உருவியா?
பேண்ட் கேச்சுமா.
பேண்ட் கேட்டா இங்க என்ன விடல, இங்க கொடுக்குற பேண்ட்டுக்கும் சும்மா இருக்குது இது. பேண்ட் கேட்டா இங்க என்ன போலாம்?
ஐயோ,
அவன் ஏங்க ஏன் போற நீ?
அக்கா இருக்கா ஐயா?
அவன் போட்டா ஏன் போற?
உனக்கு ஆம்பளை ஐயா இரு ஐயா இருக்கா ஏதோ.
ஏன் போற? ஏன் நீ போற? நாளை
அக்கா அவன் எங்க தெரியுமா கூட்டிட்டு போனா?
ஆ குச்சி ஐஸ் தேவையா?
உனக்கு குச்சி ஐஸ் வாங்கி தரமான்னு கூட்டிட்டு போனாங்க.
எங்கன்னா குச்சி ஐஸ் வாங்காத. குச்சி ஐஸ் அப்படி
அக்கா எனக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கும் வாங்கி தரேன்.
எனக்கு வாங்கி கொடுப்பான் ஆளு அவன் தான் வாங்கி கொடுப்பான். தங்க தங்க, பிறகு என்னம்மா நடந்தது?
பிள்ளை பிறந்தது.
பப்பரவா என்று பேர் வைத்து அந்த செண்டால மகனாகப்பட்டு என்ன செய்த தெரியுமாக்க?
நம்ம மகன் பப்ரவன் என்ன அடி அதுக்கு?
நாட்டிலே புறவையாக்கப்பட்டது.
ஆமா,
தர்மராஜா பத்தினி பாஞ்சாலி நாட்டிலேயே விடுவேன். அந்த புரிவை தேடி அர்ஜுன மகாராஜன் கானகத்துக்கு வந்த
நம்ம கணவர் வந்தாரு.
வரும் தரத்திலே காவலாளி வார்த்தை கேட்டு மகனாகப்பட்ட பப்பரா வாகனா
அதுக்கு என்ன தங்க?
அந்த புறவை இறுக்கி பிடிச்சி கட்டினார். என் புறப்பு அக்கா.
பிறகு
அப்படி கட்ட நேரத்தில் விடா புரிவது கேட்டார் அர்ஜுன மகாராஜனே.
ஆமா,
நான் விடவே மாட்டேன். மறுத்தான் மகன் பப்பர வாகனம். தந்தையாருக்கும் மகனுக்கும் பெருத்ததோ சண்டை ஏற்பட்டு விட்டது.
அடி அப்பா. அப்புறம்
ஏற்பட்டு என் புறவை விடவில்லை என்றால் உன் தாய் தாசி வேசி விபச்சாரி, உன் தாய் 10 பேருக்கு முந்தாணி போட்டவள் என்று நம்முடைய கணவர் ஏழு விதமாக வார்த்தை பேசினார். இந்த பூமியிலே புறக்கள் அக்கா, என் தாய் உத்தமே இருந்தா இந்த வாளை எடுத்து வீசவும் அந்த அப்பாவி சிரசு கண்டிப்பாக துண்டித்து விடு.
அப்புறம் பிறகு
வாளை எடுத்து வீசினார்.
பிறகு
கணவர் சிரசு துண்டித்து விட்டது அக்கா.
அக்கா வேணுங்க சொன்னா அக்கா உங்களுக்கு கேட்காக்கா உங்களுக்கு
ஐயோ ஐயோ ஐயோ
அக்கா அக்கா
ஐயோ ஐயோ, எங்க வீட்டுக்காரருக்கு எங்க போயிட்டாரா?
எங்கேயும் போல.
இவளுக்கு குழம்பு நோய் வச்சுக்குது.
எங்க போட்டாங்க?
உன் வீட்டுக்காரருக்கு என்னாச்சா?
அக்கா என்ன காட்சி? உங்க வீட்டுக்காருக்கு என்ன காட்சி?
அக்கா
ஏய் ஏய் டேய் டேய் அக்கா, அவ சொன்னது கேட்டியா?
இருமா, நான் கேட்டு சொல்றேன்.
அவ சொன்னது கேட்டியா? அவ சொன்னது கேட்டியா?
நான் கேட்டு சொல்றேன். தங்க.
அக்கா, தங்கச்சிக்கு என்ன ஆச்சு, ஏதாச்சு, நம்ம உடம்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்தான்.
ஆமா ஆமா தங்க.
வந்த உடனே அவன் என்ன வார்த்தை சொன்னான்?
என்ன வார்த்தை தங்க? அவளுக்கும் மகன் பிறந்திருக்கிறான்.
மகன் பிறந்தானே, அவன் யாருக்கு பெத்துக்கிறான்? அவன் எங்க பெத்துக்கிறான்?
அக்கா இல்ல, அக்கா இல்ல.
அக்கா, நம்ம பிள்ளைங்களெல்லாம் மாடு போறதுனால மாண்டு மாட்டினாங்க.
ஆமா
அப்பதான் இல்லாத புள்ள இப்ப அவளுக்கு எங்க வந்துச்சு? இந்த ஊரு தலைவர் கொடுத்தானா, இல்ல வார்டு மெம்பர் கொடுத்தானா, இல்ல கவுன்சிலர் கொடுத்தானா, இல்ல பெட்டிக்காரன் கொடுத்தானா, இல்ல மிருதங்காரன் கொடுத்தானா?
தங்க, என்ன ஆட்ட ஆடுறா பாரு.
எங்க புள்ள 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 எங்க வந்து புள்ள எங்க இருக்கா?
டேய் டேய் துணி பாரு.
எனக்கு மட்டும் நான் ஆறலக்கா. எப்படி காப்பாத்தணும் தெரியல.
ஐயா ஐயா ஐயா,
ஏய் கீழே
ஏய் போடா. தங்க இருந்தா
அக்கா
2ல 1 புள்ள யாருக்கு பெத்துக்கணும்?
நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன்.
இது வரையும் சரி எங்களை விடு.
ஆ
நாங்க 6 பேர் இருக்கிறோம்.
மோட்டு மேல சட்டை போடுறா.
இருடா என் தூ பையா, நாங்க 6 பேர் இருக்கிறோம்.
ஆ ஆ
6 பேரை விடு. நீ பெரிய அக்கா, உங்ககிட்ட சொல்லி இருக்கமா இல்லையா?
ஆமாம்மா சொல்லிருக்கணும்.
அவன் ஏன் சொல்ல?
ஏய்
அவன் எதுக்கு யாரா தேவடியா?
யாருங்க? யாரு?
ஏய் ஏய் யாரா தேவடியான்றா?
ஆ சரி சரி.
கேக்குறான் கேக்குறேன்.
யாரா தேவடியான்றா? சொல்லுவியா? சொல்லுவேன். அவன் பையன் அவன் ஆபரேஷன் பண்ணுவேன்.
அப்படி தங்க நான் கேட்டு ஐயோ
ஏய் என்கிட்ட வச்சுக்கணும், காலை விட்டு அடிப்பேன்.
சரி வா, உள்ள உள்ள வா.
சரி தங்க நான் கேட்டு சொல்லுகிறேன். தங்க பிறகு என்ன நடந்தது?
அக்கா, இப்படி பிள்ளையாகப்பட்டவனே தாயை பத்தி தாசி வேசின்னு சொல்ல நேரத்தில் பெற்றவன்
அதுக்கு பிறகு
பாலெடுத்து வீசி தாயை வெட்டி விட்டார் அக்கா.
நம்ம கணவர் தரது விட்டு விட்டாரா? ஐயா ஐயா ஐயா
சொன்னாக்கா
கேட்டியா? கேட்டதாங்க சொன்னால் தங்க தங்க நம்ம கணவர்
அவ என்னக்கா சொன்னா? அக்கா சீக்கிரம் சொல்லுக்கா. அவ என்னக்கா சொன்னா?
எங்க வீட்டுக்காரர் சேர்த்து பார்த்தா போயிட்டாரு.
சேர்த்து இல்லம்மா,
போட்டாரு.
இல்லம்மா, செங்கல்பட்டு போய்க்கிறாரு.
தங்கா கேட்டா நம்ம கணவர் தங்கா
கேட்டியா? என்ன சொன்ன? இங்க வாக்கா, நீ கேட்டு உனக்கு உண்டான பதில் சொல்லிட்டா.
கேட்ட சொல்லிவிட்டார்.
இதுக்கப்புறம் நான் கேட்டுக்கிறோம். உனக்காக பால் பழமும் ரெடியா இருக்குது.
தங்கா நான் எத்தன்மை போல அன்னவர் ஆதித்தனோ.
நீ எப்படி கேட்டா அதே மாதிரி கேக்குற. அக்காக்கு பால் ஊத்துக்கிட்டியா?
இன்னைக்கு இங்க இருக்கிற பெரியவங்க தான் சாட்சி, நீங்க தான் சாட்சி.
இன்னைக்கு வேலைக்காம அக்காவுக்கு பால் ஊத்தணும்.
நான் எப்படி கேட்டனோ?
ஏய் அக்கா, நாங்க எதுவும் கேட்க மாட்டோம்.
சரி போடியா, உனக்கு மட்டும் தான் தங்கச்சியா?
போடியா.
எங்களுக்கு கேட்க தெரியா? எங்களுக்கு கேட்க தெரியாதா?
உன்னை பார்த்தா உன்னை பார்த்தா
போடியா, போடி தெரியா? நீ கேட்க மாட்டே பண்ணுமா? போடியா.
நான் ஏதோ பேசுகிறேன். அவன் என்ன
என்னடா வேலை தங்கச்சி?
அவ எங்க இருக்கிற பாருங்க. அவ எங்க இருக்கிற பாருங்க. அவளை தேடி பிடிக்கிற பாருங்க. அவ எங்க இருக்கிற பாருங்க. அவளை தேடி பிடிக்கிற பாருங்க.
தாங்காது தாங்காது என் மனசு தாங்காது.
பாட்டு பாடவா அக்கவோ சென்றாரே என் பாட்டு
எங்கிருந்து வந்து
ராகமில்லே.
என்னடி? என்ன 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 என்ன? எங்கடி போடுறா? தேவடியா? என்னடி உனக்கு?
போன போது நீ ஓடி வந்து லாகாச்சு. அப்பா வைக்கிறம்மா லாகிடியா லாகிடியா.
ஏய், வாயா மூடுறியா? வாயா மூடுறியா? ஏய் ஏய் ஏய், அடிச்சா காலத்தி எட்ட நின்னு. ஏய், அடி மாரகட்ட சக்காலத்தி மடி கட்டி வந்தாயா? ஏய், ஆடியா சக்காலத்தி ஆடி. ஏய்,
டைஸ் பார்த்து போடு.
எதனா பேசுறீங்க? ஏய்,
சவுத்த போட்டாங்களே ஓடி.
நக்கல பையா, புள்ளைய பெத்திய இதுதான் அம்மா இதுதான் அப்பான்னு சொன்னியா?
சொல்லுதெல்லாம் தேவடியா.
தேவடியா சொன்னாலா? கேளு, தேவடியா சொன்னாலா?
ஏற்கனவே டைஸ்ல போட்டு தலைவல லாகி இருக்க கேட்க வேணாம் அக்கா.
அந்த பிள்ளை எங்கிருந்து வந்துச்சு? ஏன் வந்துச்சு? பிள்ளைய பத்திய சித்தி இருக்கிறாங்க, பெரத்தா இருக்கிறாங்க, பெரமா இருக்கிறாங்க, தாய் ஜனக்குது, கொத்து கொடிக்குது, ஒட்டு இருக்குது, எல்லாத்தையும் சொல்லி எல்லாம் வளர்க்குறோம். பிள்ளை திருட்டு பிள்ளைய எவனுக்கு வாங்கினு, எங்க பெத்து?